புளிப்பூச்சி உங்களுக்கு அது அந்த பயிற்சியில் ஈடுபட்டால் உங்களுக்கு வாதம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன செய்யணும்? கடுக்காய் தூள் சாப்பிடணும். சொல்ல எல்லாரும் கடுக்காய் தூள் சாப்பிடுங்க. ஆனால் கடுக்காய் தூள் அயன் ஓவராக போனால் அது வேறு ப்ராப்ளம் இருக்குது. அப்போ அதில் வந்து வாதத்தை கண்ட்ரோல் பண்ணலாம். பித்தம், பித்தத்துக்கு கசப்புக்கு மருந்து கசப்பு தான். கசப்புன்னா உங்களுக்கு சுண்டைக்காய் பாவக்காய். ஆனால் சுண்டைக்காய் பாவக்காய் ஒரே நாள் சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் பாவக்காய் சாப்பிட்டா ஒரு நாள் சுண்டைக்காய். ஏன்னா ரெண்டுமே ஆன்டி. அது தெரிஞ்சு நிறைய ஃபுட்டுலேயே நிறைய இருக்குது. அதில் வந்து ஃபுட் பாய்சன். நீங்கள் சுண்டைக்காயும் பாவக்காயும் ஒரே நாள் தின்னா ஃபுட் பாய்சன், வாமிட்டிங் வந்துடும், நிறைய பேருக்கு தெரியாது. தடியங்காய் பூசணிக்காய் மற்ற வந்து பம்கினும் ஒரே நாள் சாப்பிடக்கூடாது, வேறு ஒரு நாள் தான் சாப்பிடலாம். இப்படி நிறைய ஃபுட்டு இதுகள்லாம் இருக்குது. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த டேஸ்ட்டை கண்டுபிடிச்சி வந்து கபம் லைட்டாக ஒரு ஸ்வீட்டாக இருந்தால் கபம், அதுக்கு குருமிளகு அதாவது பெப்பர், பெப்பரை சாப்பிட்டா நார்மல் ஆகிடும். அப்போ உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா வந்து உங்கள் வாத பித்த கபத்தை எப்போதும் சமநிலையில் வச்சுருந்தா காயகல்பம் அதுதான், நோய் வராது, நோய் வராது.